Hello friends, welcome to velaan ulagam. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிரந்தர பந்தல் அமைத்து எப்படி வந்து நம்ம காய்கறிகளை வந்து அறுவடை செய்யறது, எப்படி வந்து மகசூல் எடுக்கிறது அப்படிங்கறத பத்தியும், கவர்மெண்ட்ல இருந்து எப்படி வந்து மானியம் வந்து பெறது அப்படிங்கறத பத்தியும் வந்து இந்த பதிவுல பார்க்கலாம். ஸோ வேளாண்மை சம்பந்தமாகவும் விவசாயம் சம்பந்தமாகவும் நிறைய வந்து தகவல்கள் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ மாடி தோட்டம் சம்பந்தமாகவும் நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்க சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வந்து ஒரு முப்பத்தெட்டாயிரம் ஏக்கர் அளவுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த காய்கறி சாகுபடி வந்து பந்தல் அமைத்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கொடி, அதாவது கொடி வகைகளான காய்கறிகள், அதாவது பீக்கங்காய் எடுத்துக்கலாம், இல்ல வந்து சொரக்காய், இல்ல பாகற்காய் எடுத்துக்கலாம், இல்ல வந்து புடலங்காய் எடுத்துக்கலாம், சவுசவ் எடுத்துக்கலாம், இல்ல திராட்சை கொடிகள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கொடி அமைத்து அது மூலமா வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மகசூல் வந்து பண்றோம். ஸோ இதுல பொதுவா வந்து எதுக்காக வந்து இந்த கொடி அமைக்கிறோம் அப்படின்னா நம்ம இந்த சாகுபடி செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த பூச்சி தொல்லைகள் வந்து கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை அறுவடை செய்யறதுக்கும் வந்து ஈஸியா இருக்கும். ஏன்னா வந்து கொடி வகைகள் எல்லாமே வந்து தொங்கிட்டு தான் இருக்கும் காய்கறிகள். ஸோ அப்போ அதை வந்து அறுவடை செய்யறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்படிங்கறதுனால நம்ம இந்த மாதிரி வந்து கொடி வகைகள் வந்து நம்ம வந்து பந்தல் அமைத்து தான் வந்து சாகுபடி செய்யறோம். இதுல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நிலத்துல இருந்து கொஞ்சம் மேல இருக்கிறதுனால நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பூச்சி வகைகள், புழு வகைகள்லாம் வந்து அந்த இலைகளை தாக்காம இருக்கிறதுக்கு நிறைய வந்து உபயோகமா இருக்கு. சோ அதனாலதான் வந்து என்ன பண்றோம் அப்படின்னா கொடி அமைச்சு வந்து நம்ம பண்றோம். சரி, இந்த கொடி அமைக்கிறதுக்கு வந்து நமக்கு எவ்வளவு செலவாகும்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலா வந்து பழைய காலங்கள்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா தூண் நிறுத்தி அதுல வந்து கம்பியெல்லாம் கட்டி வந்து கொடி அமைச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு கொடி அமைக்கிறதெல்லாம் நிறைய வந்துருச்சு. சோ இப்போ இதுல வந்து அமைக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹெக்டேருக்கு நாலு லட்சம் ரூபாயில இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு செலவாகும். ஓகே, ஏக்கர் இல்லாம ஹெக்டேர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாலு லட்ச ரூபாயில இருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாகும். இதே வந்து நம்ம தோட்டக்கலை துறையில வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இதை பின்னேற்பு மானியமா வந்து ஒரு ஐம்பது சதவீதம் வந்து தந்துடுறாங்க. அதாவது ஒரு ஹெக்டேருக்கு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு மானியம் வந்து தர்றாங்க. நீங்க அமைக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சோ இதை வந்து நம்ம அமைக்கலாம். இப்போ ரெண்டு லட்ச ரூபா வந்து வாங்கிட்டு நம்ம பின்னேற்பு மானியமா வாங்கிடுறோம். ஸோ வாங்கி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ரெண்டு லட்ச ரூபாய் வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா நாலு லட்ச ரூபாயில ரெண்டு லட்ச ரூபா வந்து நமக்கு வந்துருது. அப்படிங்கறனால நமக்கு வந்து ஒரு மானிய விலையில நல்லா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மகசூல் வந்து அதிகமா வந்து பெற முடியும். ஏன்னா வந்து கொடி வகைகள் எல்லாமே வந்து நிலத்துல வந்து படர விடுறதை விட நம்ம வந்து கொடியை வந்து நம்ம மேல வந்து பந்தல் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து காய்க்கும், நிறைய வந்து மகசூல் வந்து கிடைக்கும். அடுத்தது இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து ஆன்லைன்லயே அப்ளை பண்ணலாம். டிஎன் horticulture அப்படிங்கிற வெப்சைட் போனீங்க அப்படின்னா அதுல வந்து டிஎன் ஹார்ட் நெட் அப்படின்னு இருக்கும். ஸோ டிஎன் ஹெச்ஓஆர்டி என்இடி அந்த அந்த நெட்டை வந்து எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத நம்ம வந்து அதுலயே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஆன்லைன்லயே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட எந்த என்ன மாதிரி வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த ஏரியா அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ அதுல வந்து உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மானியத்தை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம காய்கறி வந்து நம்ம மகசூல் பண்றோம், பயிரிடுறோம் அப்படின்னா இந்த இது வந்து ரொம்பவே உபயோகமா இருக்கும். ஸோ இதே மாதிரி தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.